வணக்கம் நண்பர்களே. இது வரைக்கும் ரூல் நம்பர் 29 வரைக்கும் ஜிஎஃப்ஆரில் நம்ம பார்த்துருக்கோம். GF General Financial Rules 2017 29னுடைய தொடர்ச்சி இது. அது கொஞ்சம் பெரிய ரூலு, பெரிய வீடியோ போடணும்னு ஸ்ப்ளிட் பண்ணி போடுறேன். அதில் இன்னொன்று இருக்குது, ஒரு பக்கம் நான் ப்ரிப்பேர் பண்ணி நான் இங்கே ஃபைலில் வைக்கிறேன், நீங்கள் அதை படிச்சுக்கலாம். மல்டிபிள் பக்கம்னா நீங்கள் மாற்றி மாற்றி வீடியோ தேடி தேடி எங்கே இருக்குன்னு தேடணும். அதனால் ஒரு இதோட முடிக்கிறேன், அது ரீடபுளாகவும் இருக்கும். ஸோ இதை ரெஃபரன்ஸாக பயன்படுத்துறதுக்காக தான் ஒரு ஒரு பக்கமாக போடுற மாதிரி போடுறேன். அதுதான் விஷயம். வீடியோ கொஞ்சம் சின்னதாக போர் அடிக்காமல் இருக்கணும், அது ஒரு காரணம். சரி, இப்போ ஏற்கனவே நம்ம வந்து சாங்ஷன் மினிஸ்ட்ரினா லெட்டர் ஃபார்மில் கொடுக்குறாங்க, சபார்டினேட் அத்தாரிட்டி ஆர்டர் பண்ணுறதுல அதெல்லாம் நம்ம பேசிட்டோம், ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ நம்ம வந்து அந்த ப்ரீவியஸ் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், அமௌண்ட்டு போடுறது வந்து வேர்ட்ஸும் ஃபிகர்ஸ் அண்ட் வேர்ட்ஸ் ரெண்டுலேயும் இருக்கணும்னு சொல்லி. இது வந்து ஆரம்ப காலத்து ரூலு, இப்போவும் அதை வச்சுருக்கிறாங்க. இப்போ என்னுடைய பர்சனல் ஃபீலிங் இது ரிடண்டன்ட், இது அவசியம் இல்லைன்னு தோன்றது. பட் போடாமல் இருக்கக்கூடாது, கட்டாயம் போட்டாகணும். ஏன் அதை சொல்கிறேன், அந்த காலத்தில் எல்லாம் சாங்ஷன் கைனால் எழுதுறது, அப்புறம் டைப் அடிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் இருந்துச்சு. ஸோ அமௌண்ட்டு ஃபிகரில் தவறு இருந்துச்சுன்னா வேர்டில் இருக்கிறது தான் பொருந்தும். சில பேர் எழுதுறது 7 1 வித்தியாசம் தெரியாது, 6க்கும் சைபருக்கும் வித்தியாசம் தெரியாது. அந்த மாதிரி இருக்கையில் என்ன அமௌண்ட்டுன்னு தெரியாமல் இருக்குங்கிறக்காக நீங்கள் ஃபிகர்ஸ் வேர்டில் பார்த்தீங்கன்னா அதை தெரிஞ்சுக்கலாம். இது அது அந்த மாதிரி அஷ்யூர் பண்ணுறது, அமௌண்ட் சரியாக இருக்குன்னு அஷ்யூர் பண்ணுறதுக்காக அதை எழுதுனது. இப்போல்லாம் PFMS public finance management system எல்லாம் ஆன்லைன்லேயே வந்துருச்சு. மேனுவலாக கைனால் எழுதுகிற வேலையே கிடையாது, கையெழுத்து போடுறதே வந்து டிஜிட்டல் சிக்னேச்சர் ஆகிப்போச்சு. அதனால் இப்போ வந்து அது வேர்டில் வேணுங்கிறது எனக்கு அது ரிடண்டண்ட்டாக தெரியுது. பட் ரூலில் இருக்கனால அதை செஞ்சே ஆகணும், நம்ம இதுவும் விடக்கூடாது. அது மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் இதை வந்து அமெண்ட் பண்ணி, ஆமாம் இப்போ ஆன்லைனில் போடும்போது ஏன்னா கம்ப்யூட்டர் தான் எல்லாம் கால்குலேட் பண்ணுது. நீங்கள் அமௌண்ட்டை பார்த்து வேல்யூ சரிக்குன்னு கையெழுத்து போட போகிறீங்க, அவ்வளோதான். அதனால் அதை கவுண்ட் அதை வேர்டில் பார்த்து சரி பார்க்கணுங்கிற அவசியம் அளவு இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. ஆனால் அது மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் அதுக்குரிய ஆர்டர் போடுற வரைக்கும் நம்ம இதை போட்டு தான் ஆகணும். சில விஷயங்கள் நம்ம எழுதலாம், இது இப்போ இந்த காலகட்டத்துக்கு இது அவசியம் இல்லையே அப்படின்னு வேணால் அவங்க கைனால் ப்ரிப்பேர் பண்ணால் எழுதணும்னு ஒரு இது சேர்க்க வேண்டியிருக்கும். ஏன்னா அது கம்ப்யூட்டரில் போடையில அவசியம் இல்லை அப்படின்னு வேணால் சொல்லலாம். ஓகே, அப்புறம் வந்து ஹெட் ஆஃப் the department வந்து சாங்ஷன் இஷ்யூ பண்ணுறாங்க. அவங்களே சாங்ஷன் ஆர்டர்லாம் கையெழுத்து போட வேண்டியதில்லை. கீழ்நிலையில், அதாவது அண்டர் செக்ரட்டரி லெவலில் மினிமம், சில இதில் வந்து ஈவன் செக்ஷன் ஆஃபீஸரே கூட சைன் பண்ணலாம். பட் எனி கான்ட்ராக்ட், அது ரூலே இருக்குது, இந்த நேமாக பிரசிடென்ட் எதுவும் சைன் பண்ண போகையில் வந்து குறைந்தபட்சம் அண்டர் செக்ரட்டரி லெவல் ஆஃபீஸர் இருக்கணும். அது மாதிரி இதுவும் head of the department approve பண்ண அமௌண்ட்டை வந்து சாங்ஷன் ஆர்டர் கன்வே பண்ணுவார். அவர் வந்து the undersigned is directed to letter ஃபார்மில் கொடுக்கல, convey the sanction of the head of the department for incurring expense whatever, இந்த மாதிரி எழுதுவாங்க. அதே மாதிரி சபார்டினேட் ஆஃபீஸ்னு வச்சுக்கோங்க, அங்கேயே ஹெச்ஓடி பவரில் கையெழுத்து போடுறாருன்னா கம்யூனிகேட் பண்ணுறவர் வந்து Sanction of the competent authority or sanction of the head of the department, whatever director, whatever you call it, for incurring is hereby conveyed. Convey தான் பண்ணுறீங்க, நீங்கள் அக்கார்ட் பண்ணல. ஃபார் இன்கரிங் அண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் அதை அந்த மாதிரி போட்டு என்ன விஷயம்னு கேளுங்க. சரி, சாங்ஷன் பண்ணுறவரே சைன் பண்ணுறாருன்னு வைங்க. ஒரு ஹெச்ஓ அல்லது ஒரு டெப்டி செக்ரட்டரி லெவலில் அவரே சாங்ஷன் பண்ணுறாரு, அவர் பவரில் அவரே வந்து ஆர்டரும் சைன் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போது ஆர்டர் ஃபார்ம்னா ஆக்சுவலி டெப்டி செக்ரட்டரி அந்த மினிஸ்ட்ரியில் இருக்க லெட்டர் ஃபார்மில் தான் போகும். சபார்டினேட் ஆஃபீஸில் அப்படி இருக்கிறாங்கன்னா அது வந்து sanction of the competent authority is hereby accorded, so it is granted அர்த்தம். கொடுக்குறோன்னு கன்வே பண்ணோன்னா நாங்கள் சொல்கிறோம், அந்த மாதிரி சாங்ஷன் ஆகிடுச்சுன்னு சொல்கிறோம். இப்போ வந்து நானே சாங்ஷன் பண்ணுறேன்னு சொல்கிறேன்னு அர்த்தம். இதுதான் அக்கார்டருக்கும் கன்வேக்கும் உள்ள வித்தியாசம். இந்த மாதிரி போடணும். சாங்ஷன் ஆர்டர் ப்ரிப்பேர் பண்ணுறது ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட் பேரில் ஒரு ஆத்தரைஸ்டு கெசட் ஆஃபீஸர் தான் சைன் பண்ணுவாங்க. அது முக்கியமான விஷயம். நான் gazetted officer cannot sign the sanction order. பண்ணலாமான்னா அதுக்கெல்லாம் ரூல் கிடையாது. கெசட் ஆஃபீஸர் தான் போகணும். அது ஓகே, அது ஒரு லெவல்னு வச்சுருக்காங்க, அதனால் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. நான் கெசட் ஆஃபீஸருக்கு பொறுப்பு இல்லையான்லாம் கேட்க முடியாது. ஓகே, கொஞ்சம் அதிகாரம் கொடுத்து வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கலாம் கெசட் ஆஃபீஸருக்கு. அது போக இது வந்து இன்னொரு அடுத்த ரூல் என்னன்னா, யூனியன் டெரிட்டரி, மத்திய அதாவது பாண்டிச்சேரி, லக்ஷதீப் அந்த மாதிரி வர்றதுகளுக்கு வந்து எங்கெல்லாம் அக்கௌண்ட்ஸும் ஆடிட்டும் பிரிக்காமல் இருக்கோ அவங்களுக்கு ஒரே லெட்டரில் அனுப்புனா போதும். பிரிச்சிருக்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எல்லாம் பிரித்து தான் இருக்குது. பிரிச்சிருக்கிறதுக்கு வந்து ஒரு காப்பி ஆடிட்டுக்கு என்டார்ஸ் பண்ணணும். சரி, ஆடிட் அதே மாதிரி சிஏஜி அவர்கிட்ட கன்கரன்ஸ் வாங்கினதுக்கு வந்து ஒரு காப்பி அவருக்கு என்டார்ஸ் பண்ணணும். பட் ஆடிட்டுக்கு நீங்கள் மேஜர் பேமெண்ட் எல்லாம் இப்போ எது எது வேண்டியதுலன்னு இப்போ சொல்ல போகிறோம், அதை தவிர்த்து மீதி எல்லாத்துக்கும் ஆடிட் ஆஃபீஸ்க்கு ஒரு காப்பி அனுப்பி ஆகணும். ஏன் அனுப்புகிறோம்? அவங்க அதை வச்சு வந்து ஆடிட் பண்ணுவாங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க வந்து செக் பேமெண்ட் டீட்டெயில்ஸ் லிஸ்ட்டை வாங்கி வச்சுட்டு, முன்னாடிலாம் செக் ரிஜிஸ்டரை வாங்கி பார்ப்பாங்க. அப்புறம் அவங்க கொரிஸ் போடுவாங்க, மெமோ கொடுத்து எல்லாம் கேள்விக்கு நம்ம பதில் எழுதணும். அதை வந்து ரெக்கார்டில் வச்சுக்கிடுவாங்க. ஏன்னா அது யார் சைன் பண்ணி கொடுக்குறோ அவர் பொறுப்பு, பொய் சொல்லிலாம் கொடுக்க முடியாது. ஸோ அதை வச்சு அவங்க ஃபர்தராக ரெக்கார்டு கேட்பாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதே மாதிரி பேமெண்ட் ஆகிருக்க லிஸ்ட்டை வாங்கி வச்சுக்கிட்டு இப்போ பிஎஃப்எம்எஸ் லிஸ்ட்டை வச்சு பண்ணலாம். பிஎஃப்எம்எஸில் என்ன ப்ரொவிஷன் இருக்குன்னா பேரலாம் அவங்க செக் பண்ணவும் செய்யலாம். அதுக்கு அந்த மாதிரி இருந்தது. இப்போ இன்னும் ஆரம்பிச்சாங்கன்னு தெரியல. பட் அதுதான் வந்து அதனுடைய குறிக்கோள். செக்கிங்கும் பேரலாக நடக்கும், அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணுறதும் குயிக்காக முடியும், எல்லாமே அந்த பிஎஃப்எம்எஸ்ல அது ஒரு பெரிய வசதி. அதை பற்றி தனி வீடியோ போடுறேன். அதில் உள்ள டிஃபிகல்ட்டிஸ் இருந்தது, இப்போ நிறையா இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. சரி, அஃப்கோர்ஸ் நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன். சர்வீஸில் கேள் நான் என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். ஓகே, எந்தெந்த சாங்ஷன் ஆர்டர்ஸ் வந்து ஆடிட் ஆஃபீஸருக்கு மார்க் பண்ண வேண்டியது இல்லை அப்படிங்கிற, இதை தவிர்த்து எல்லாத்தையும் ஆடிட் ஆஃபீஸருக்கு அனுப்பி ஆகணும். அதாவது அரசு ஊழியர்களுக்கு லோன்ஸ் அண்ட் அட்வான்ஸ் கொடுக்குறோம், அது பிஎஃப் அட்வான்ஸ் கொடுக்குறோம், அதை வந்து காப்பி ஆடிட் ஆஃபீஸருக்கு அனுப்ப வேண்டியது இல்லை. அரசு ஊழியர்களுடைய அப்பாயின்மெண்ட், ப்ரொமோஷன், ட்ரான்ஸ்ஃபர் அதுக்கெல்லாம் செலவு இருக்குது, இருந்தாலும் அதை வந்து அவங்களுக்கு அனுப்ப வேண்டியதில்லை. ஏன்னா அதை ரிலேட்டட் வந்து பர்சனல் ஃபைலில் வந்து அவங்க பார்த்துக்கணும் ஆடிட் வந்து, அதனால் அதுவும் தேவையில்லை. ஈவன் அட்வான்ஸும் அரசு ஊழியர்கள் அட்வான்ஸும் பர்சனல் ஃபைல் காப்பி இருக்கும், அதனால் அங்கே பார்த்துக்குவாங்க, அதனால தான் அவங்களுக்கு அனுப்ப வேண்டியதில்லை. அதுதான் ரீசன். சின்ன சின்ன அமௌண்ட்டுக்கும் அவசியம் இல்லை, சும்மா அவங்கள போய் பேப்பரை அதிகப்படுத்தக்கூடாதுக்காக. இனி வருங்காலத்தில் எப்படி இருக்கும்னா, நீங்கள் எல்லாம் பிஎஃப்எம்எஸ்ல இருக்கிறதுனால ஜஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்களோ அவங்க அங்கேருந்து மார்க் பண்ணுற பார்க்குற மாதிரி எல்லாம் போயிடும். மார்க் பண்ண வேண்டியது அவசியம் இல்லாமல் போயிடும், எல்லாமே அதிலே இருக்கும், சிஸ்டத்துலேயே பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு முன்னேற்றங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போதைக்கு இந்த ரூல் இருக்குது, அதை நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். கிரியேஷன் ஆஃப் போஸ்ட் கிரியேஷனோ கண்டினியூஷனோ அபாலிஷன் இது ரிலேட்டடும் அனுப்ப வேண்டியதில்லை. அந்த ஃபைலை அவங்க வந்தே பார்த்துக்குவாங்க, அதுதான் இதனுடையது. அப்புறம் வந்து சீனியர் ஆஃபீஸர்ஸ் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுறது, டேக் ஓவர் பண்ணுறது, handing over, charge handing over and charge taking over, அதனுடைய காப்பி ஆடிட் ஆஃபீஸருக்கு அனுப்ப வேண்டியதில்லை. அதெல்லாம் அவசியம் இல்லை, ஏன்னா இவங்க கொடுக்குற ரிப்ளையில் வச்சு அவங்க பார்த்துக்குவாங்க. அப்புறம் கண்டிஞ்சன்ட் எக்ஸ்பெண்டிச்சர், சின்ன எக்ஸ்பெண்டிச்சர், அதை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். ஹெட் ஆஃப் ஆஃபீஸ் பவரில் 2000 அந்த மாதிரி சின்ன அமௌண்ட் இருக்கிறது வந்து சாங்ஷன் ஆர்டர் தேவையில்லை, அவர் கவுண்டர் சிக்னேச்சர் போட்டுக்கலாம், நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். அது போக ஹெச்ஓ பவரில் இஷ்யூ பண்ணுற சாங்ஷன் இருக்குது அனுப்ப, அது சின்ன அமௌண்ட்டுங்கிறனால ஆடிட்டை போட்டு இதே பண்ண இல்லை, அதெல்லாம் ஃபியூச்சரில் அதுவும் தேவைப்படாது. இப்போதைக்கு இந்த மாதிரி சின்ன தொகைகளுக்கு வந்து சாங்ஷன் கொடுத்தா அதனுடைய காப்பி ஆடிட் ஆஃபீஸ்க்கு அனுப்ப வேண்டும். அதுக்கு அர்த்தம் அவங்க ஆடிட் பண்ண மாட்டாங்களா, வந்து பார்ப்பாங்க. நம்ம ஏற்கனவே அனுப்பி அவங்களோட காப்பி வச்சுட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது இதனுடைய ரூலு. அப்புறம் வந்து இந்த லேண்டு இடம் கொடுக்குறது அந்த மாதிரி பெரிய முடிவுகள் எடுக்கிறதெல்லாம் அப்பப்போ அனுப்ப வேண்டாம். பட் மந்த்லி ஸ்டேட்மெண்ட் அந்த மாதிரி ரெவன்யூ வந்து ஃபோர்கோ பண்ணுற அந்த மாதிரி இதெல்லாம் வந்து மந்த்லி ஸ்டேட்மெண்ட்டாக ஆடிட்டுக்கு அனுப்பணும். ஒரு அந்தந்த ஆர்டர் உடனே அனுப்பணும், லிஸ்ட்டாக போட்டு அனுப்பணும். ஏன்னா அதை பற்றி வேறு ஒரு வீடியோ நம்ம பேசியிருக்கிறோம். ஜூன் 1ஆம் தேதி வந்து ப்ரீவியஸ் இயர் கொடுக்கணும்னு, அதே மாதிரி இது பீரியடிக்கல் ரிப்போர்ட்டும் கொடுக்கணும், அந்த மாதிரி இதுவும் கொடுக்கணும். மற்றபடி சாங்ஷன்ஸ், மற்ற எல்லா சாங்ஷன்ஸும் ஒரு காப்பி ஆடிட் ஆஃபீஸருக்கு மார்க் பண்ணி அனுப்பி ஆகணும். மற்ற வீடியோ இனி வர்ற வீடியோ வந்து இனி ரூல் நம்பர் 30 வந்து அரசுக்கு எதாவது நட்டம் ஏற்பட்டால், அரசு அதாவது கவனக்குறைவால், டிஃபால்ட் ரீசன், திருட்டுத்தனமாக பணம், அந்த மாதிரி விஷயங்களை பற்றிய எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி வர்ற வீடியோ இனி வர்ற வீடியோவில் பார்ப்போம். நன்றி.